மாணவர்களே அனைவருக்கும் வணக்கம். நாம் அடுத்து பார்க்கக்கூடியது மொத்த கடனீந்தோர் கணக்கு அப்படின்றத தான் பார்க்குறோம். இந்த மொத்த கடனீந்தோர் கணக்கு அப்படின்ற படிவத்தில் இருந்து நம்ம எதை கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னா கடன் கொள்முதலை கண்டுபிடிக்கிறோம். இந்த படிவத்தை எப்படி எளிமையாக நினைவு வச்சுக்கிறது? முதல்ல எடுத்த உடனே பற்று பக்கம் ரொக்கம் செலுத்தியது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். பற்று பக்கம் ரொக்கம் செலுத்தியது என்பதை நினைவில் வச்சுக்கணும். இதே மொத்த கடனாளிகள் கணக்கில் நம்ம எப்படி நினைவு வச்சிருந்தோம்? ரொக்கம் பெற்றது என்பது வரவு பக்கம் எழுத வேண்டும் அப்படின்னு நாம ஞாபகம் வச்சுக்கிட்டோம். இங்க மொத்த கடனீந்தோர் கணக்கில் ரொக்கம் செலுத்தியது என்பது பற்று பக்கம் முதலில் இருக்க வேண்டும். ரொக்கம் செலுத்தியது என்பதற்கு அப்படியே ஆப்போசிட் மாதிரி இருக்கும் பாருங்க, தள்ளுபடி பெற்றது. ரொக்கம் செலுத்தியது, தள்ளுபடி பெற்றது, இது ரெண்டையும் அப்படியே ஒன்று கீழே ஒன்று எழுதிக்கலாம். அடுத்தது காசோலை செலுத்தியது, செலுத்தற்குரிய மாற்றுச்சீட்டு செலுத்தியது, கொள்முதல் திருப்பம், இறுதி கடனீந்தோர் இருப்பு. இந்த பக்கம் பாருங்க, தொடக்க இருப்பு, தொடக்க கடனீந்தோர் இருப்பு, காசோலைகள் மறுக்கப்பட்டது, செலுத்தற்குரிய மாற்றுச்சீட்டு மறுக்கப்பட்டது. பற்று பக்கத்தையும் வரவு பக்கத்தையும் நம்ம பேலன்ஸ் பண்ணும்போது நமக்கு கடன் கொள்முதல் விடையாக கிடைக்கும். திருப்பி சொல்றோம் பாருங்க, மொத்த கடனீந்தோர் கணக்கு அப்படின்ற படிவத்தில் முதல்ல பற்று பக்கம் ரொக்கம் செலுத்தியது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். ரொக்கம் செலுத்தியது, தள்ளுபடி பெற்றது. காசோலை செலுத்தியது, செலுத்துவதற்குரிய மாற்றுச்சீட்டு செலுத்தியது, கொள்முதல் திருப்பம், இறுதி இருப்பு. ரொக்கம் செலுத்துறோம், ரொக்கம் செலுத்துவதற்கு அவங்க நமக்கு தள்ளுபடி ஏதாவது கொடுத்தாங்கன்னா அதை தள்ளுபடி பெற்றது அப்படின்னு சொல்கிறோம். காசு கொடுக்கறதுக்கு பதிலாக செக்கா காசோலையா செலுத்தலாம், இல்லை செலுத்தற்குரிய மாற்றுச்சீட்டு செலுத்தலாம். அப்படி இல்லையா நம்ம வாங்கிட்டு வந்த சரக்கையே திருப்பி அவங்க கிட்ட கொடுத்துடலாம். இந்த கொள்முதல் திருப்பம் என்பதை வெளி திருப்பம் அப்படின்னு சொல்லலாம். இறுதி இருப்பு அப்படின்னா இறுதி கடனீந்தோர் இருப்பு. வரவு பக்கம் தொடக்க இருப்பு அப்படின்னா தொடக்க கடனீந்தோர் இருப்பு.
காசோலைகள் மறுக்கப்பட்டது, செலுத்திற்குரிய மாற்றுச்சீட்டு மறுக்கப்பட்டது. பற்று பக்கத்தையும் வரவு பக்கத்தையும் பேலன்ஸ் பண்ண எனக்கு கடன் கொள்முதல் கிடைக்கும். அப்போது மொத்த கடனீந்தோர் கணக்கு என்ற படிவத்தில் இருந்து நாம் எதை கண்டுபிடிக்கிறோம்னா கடன் கொள்முதல் என்பதை தான் நாம் கண்டுபிடிக்கிறோம். இதில் நினைவில் கொள்ளக்கூடியது என்ன அப்படின்னா கொள்முதல் திருப்பம் அப்படின்றத வெளி திருப்பம்னு சொல்லலாம். பாருங்க, பற்று பக்கம் காசோலை செலுத்தியதுன்னு இருக்கு, வரவு பக்கம் காசோலை மறுப்பு அப்படின்னு இருக்கு. பற்று பக்கம் செலுத்தற்குரிய மாற்றுச்சீட்டு செலுத்தியதுன்னு இருக்கு, வரவு பக்கம் செலுத்தற்குரிய மாற்றுச்சீட்டு மறுக்கப்பட்டதுன்னு இருக்கு. இதை ஞாபகம் வச்சுக்கணும்.